டாக்டர், என் பேத்திக்கு எப்படி இருக்கு?
அபாய கட்டத்தை தாண்டிட்டாங்க. உயிருக்கு ஒன்னும் ஆபத்து இல்ல.
அப்பாடா, இப்ப பரவாயில்ல.
ஆனா இன்னும் மயக்கம் தெளியல. இனிமேதான் அவங்கள ரொம்ப கவனமா பாத்துக்கணும். முதல்ல கான்சியஸ் வரட்டும். இன்னும் எத்தனை நாளைக்கு இருக்கணும்னு நான் சொல்றேன்.
அவ நல்லா குணமாகற வரைக்கும் இங்கேயே வச்சு பாத்துக்கலாம் டாக்டர். ஆ
சரிங்க, மயக்கம் தெளியட்டும். கண் முழிச்சதும் வந்து பாக்குறேன்.
சரிங்க டாக்டர், ரொம்ப thanks.
சந்தோஷம் தானே பாட்டி?
இப்பதாண்டா எனக்கு உசுரே வந்த மாதிரி இருக்கு.
ஆமாம் பாட்டி.
தேவ்,
வா பவி.
மாதவி எப்படி இருக்காங்க?
உயிருக்கு ஒன்றும் பயம் இல்லைன்னு இப்பதான் டாக்டர் சொல்லிட்டு போறாங்க. ஆனா இன்னும் மயக்கம் தெரியல. ஆம் பவி, நேற்று ஈவினிங் மாதவி நீயும் மீட் பண்ணீங்க போல.
ஆமா, நான் அதை பத்தி உங்ககிட்ட பேசணும்னு தான் நேத்து ரொம்ப நேரமா உங்க நம்பருக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். ஆனா லைனே கிடைக்கல.
பாண்டியன் சொன்னாரு. அப்புறம் பவி, மாதவி கிட்ட நீ ஒரு அனாதை, உன்னால எங்க யாருக்கும் நிம்மதி இல்ல, நீ இந்த ஊரை விட்டு மட்டும் இல்ல இந்த உலகத்தை விட்டே போகணும்னு சொன்னியா?
இது பாருங்க, நான் அப்படி சொன்னதா மாதவி பாட்டி கிட்ட சொல்லிட்டு தான் விஷத்தை சாப்பிட்டான்னு எனக்கு தெரியும்.
நான் அப்படி சொல்லிருப்பேன்னு நீங்க நம்புறீங்களா?
இல்ல பவி, நம்ம வீட்ல ஒண்ணு நான் இருக்கணும், இல்ல உங்க பேத்தி இருக்கணும்னு பாட்டிக்கிட்ட கெடு வச்சது நான் தான். ஆனா அதுக்காக ஒருத்தி பாய்சன் சாப்பிட்டு தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு போவாளா?
அப்போ மாதவி கிட்ட நான் அப்படி சொல்லிருப்பேன்னு முடிவுக்கே வந்துட்டீங்களா? நான் அவளை செத்து போன்னு சொன்னதுனால மாதவி விஷத்தை குடிச்சிட்டான்னு நீங்க நினைக்கிறீங்க, அப்படிதானே?
இல்ல பவி.
எஸ், நீங்க அந்த முடிவுக்கு தான் வந்திருக்கீங்க. மாதவி அப்படியே சொல்லியிருந்தாலும் அதை நீங்களே நம்பி இருந்தாலும் நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? நீயும் மாதவி மீட் பண்ணீங்களே, அங்க என்ன நடந்துச்சுன்னு விசாரிச்சிருக்கணும். ஆனா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அவ சொன்னதை மட்டும் வச்சு என்ன விசாரணை பண்ணிட்டு இருக்கீங்க? அவ விஷத்தை சாப்பிட்ட ஒரே காரணத்துக்காக நான் சொல்லாததெல்லாம் சொன்னதாயிடுமா? உண்மையிலே அங்க என்ன நடந்துச்சுன்னு இப்ப சொல்லட்டுமா? நான் ஆட்டோக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்ப அந்த வழியா ஆட்டோல போன மாதவி என்ன பார்த்ததும் என்கிட்ட வந்து பேசுனா. நிச்சயமா அவ என் மேல கோவமா இருப்பான்னு எனக்கு தெரியும். ஆனாலும் நான் அவகிட்ட சமாதானமா தான் பேசணும்னு நினைச்சேன். அப்படிதான் நானும் பேசினேன். ஆனா அவதான் என்கிட்ட ஹார்ஷா பேசினா. நான் உங்க வைஃபா ஆகுறதும் உங்க வீட்டு மருமகளா அந்த வீட்டுல காலடி எடுத்து வைக்கிறதும் நடக்கவே நடக்காதுன்னு என்கிட்ட சொன்னா. கல்யாணத்துக்கு தேதியை குறிச்சிருந்தாலும் உன் ஆசையை நிறைவேற்ற விட மாட்டேன்னு என்கிட்ட சொன்னா. அது எல்லாத்தையும் விட முக்கியமா உனக்கு அதிர்ச்சியான தகவல் வரும்னு சொல்லிட்டு வேகமா ஆட்டோல ஏறி போயிட்டா. அவ அப்படி சொல்லிட்டு போனதும் அவளால உங்க ரெண்டு பேருக்கும் ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு நான் பயந்துகிட்டே இருந்தேன். இத பத்தி சொல்றதுக்காக தான் உங்க போனுக்கு ட்ரை பண்ண, கிடைக்கல. பாண்டியனுக்கு கால் பண்ணி சொன்னேன். ஆனா தனம் போன் பண்ணி மாதவி விஷம் சாப்பிட்டதா சொன்னதும் அவளோட உள்நோக்கம் என்னன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. அப்ப கூட மாதவி ஏதாவது லெட்டர் எழுதி வச்சு அதனால உங்களுக்கு ஏதாவது சிக்கல் வந்துருமோன்னு பயந்துகிட்டு ராத்திரி பூரா நான் தூங்கவே இல்லை தெரியுமா? நைட்டே கூட கிளம்பி வந்துடலான்னு நான் பார்த்தேன். ஆனா அப்பாவும் அண்ணனும் காலையில போலான்னு என்ன தடுத்துட்டாங்க.
இல்ல பவி.
தேவ், இனிமே பேச என்ன இருக்கு? நீங்க கெடு விதிச்சதால மாதவி விஷத்தை சாப்பிடல. நீ இந்த உலகத்தை விட்டு போன்னு நான் சொன்னதுனாலதான் அவ விஷத்தை சாப்பிட்டான்னு நீங்களே நம்பிட்டீங்க. நீங்க நம்பினதும் இல்லாம அப்படியான்னு என்கிட்டயும் கேக்குறீங்க. என் மேல உங்களுக்கு அவ்வளவு நம்பிக்கை இல்ல?
பவி,
இல்லங்க, நான் போறேன், நான் போறேன்.
பவி.
பவி ப்ளீஸ், பவி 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 நில்லு பவி, பவி.
அச்சோ அச்சோ, என்னாச்சுன்னு தெரியலையே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. கிருஷ்ணா கிருஷ்ணா காப்பாத்து கிருஷ்ணா. பரீட்சை ரிசல்ட் மாதிரி ஆயிடுச்சே, என்னாச்சுன்னு தெரியலையே. ஐயோ.
ம்
அம்மா, என்னம்மா 500 ரூபா தரீங்க?
ம்
200 ரூபா தான் ஆச்சு. மிச்ச சில்லறைக்கு நான் எங்கம்மா போகிறது?
பரவாயில்லங்க, இதை நீங்களே வச்சுக்கோங்க. டிப்ஸ்.
சரிங்கம்மா, மகராசியாக இருங்கம்மா. வெங்கடாச்சலபதி, வர்ற சவாரியெல்லாம் இதே மாதிரி இருக்கட்டும்யா.
ஐ, பரீட்சை ரிசல்ட் வந்துச்சு. சுபா, போன காரியம் என்னாச்சு? பேசுனியா?
ம் என்ன இவ்ளோ புழுக்கமா இருக்கு?
உட்காருமா, உட்கார் சுபா, உட்கார் உட்கார், மேலே உட்கார். புழுகுதா?
ஃபேனை போடுங்க.
காற்று வருதா? இப்போ காற்று வருதா?
சுபா கண்ணு,
ம்
இப்போ காற்று வருதா?
போன விஷயம் எல்லாம் என்னாச்சு? சுபந்தானே?
சுபந்தாமா, நீ போய் காஃபி கொண்டு வா, அப்புறம் சொல்றேன்.
ஆ, போங்க போங்க போங்க, காப்பி ஏற்றுறோங்க, போங்க போங்க. ஆ, கால் நீட்டிக்கோ கண்ணா.
காலெல்லாம் வலிக்குதுங்க.
அமுத்தி விட்டா காற்று வருதா?
ஐயோ
ஆ, என்னாச்சே கேட்டியா?
இருங்க, காஃபி குடிச்சிட்டு அப்புறம் சொல்றேன்.
ஆ, ஓகே ஓகே, சொல்லுமா.
இருங்க.
ஐயோ, எவ்வளோ அழகாக இருக்கு நீ.
ஐயோ.
வாவ்.
ஆ குடுமா.
இந்த முதல்ல தண்ணிய குடி.
குடிமா குடிமா குடிமா, குடிச்சிடு குடிச்சிடு.
ம்
தண்ணி நல்லா குடிமா, முழுங்குமா, நல்லா முழுங்குமா. தாகம் போச்சா?
ம்
ஃபேன் நல்லா சுத்துதா?
ம்
காற்று நல்லா வருதா? போன காரியம் என்னாச்சு சொல்லுமா. ஐ ஆ ஆ ஆ
நிஜமாவே சக்சஸ் பண்ணிட்டடி.
ஐ ஐ ஆ, அபிராமி அபிராமி. அப்பாயின்மெண்ட் ஆர்டரே வாங்கிட்டு வந்துட்டியா? சூப்பர் ரீ. சுபா கண்ணு, இன்னைக்கு தான் உன்னை கட்டினதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
ம்
நீ உண்மையாவே சாதிச்சிட்டடி. ஒரு வேளை நான் போயிருந்தேன்னு வச்சுக்கோ, என் முகத்தை பார்த்த உடனே முதலாளி அடிச்சிருப்பாரு. கையோட ஆர்டரை வாங்கின்னு வந்துட்டியடி. நீ மட்டும் என் இடத்துல இருந்திருந்தேன்னு வச்சுக்கோ, ஏன் எங்கேயோ போயிருப்படி.
ஆஹா, உன்ற உன்ற, ஐயோ ஐயோ.
மாப்ள, என் பொண்ணோட அருமை இப்பவாவது உங்களுக்கு புரிஞ்சா சரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம், புரியுது புரியுது புரியுது.
யாரோட வளர்ப்பு?
ஆ
நான் 8 அடினா என் பொண்ணு 16 அடி பாய்வா.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். ம். ஆமாம், என்னைக்கு என்ன ஜாயின் பண்ண சொல்லியிருக்காங்க? சுபா, என்ன செக் இது? ஏதோ 5 லட்சம் போட்டிருக்கு.
எல்லாம் நமக்கு சேர வேண்டிய பணம் தான்.
நமக்கு சேர வேண்டிய பணமா? ஒன்றும் புரியலையே.
புரியலையா? இன்னும் அசமஞ்சமாவே இருங்க. நான் போய் உங்க முதலாளிய பார்த்து உங்க பிச்சைக்கார வேலை வேணான்னு போட்டு போடல அப்படியே ஆடிட்டாரு.
என்னடி சொல்ற?
ஆமாங்க, உங்க கூட சேர்த்து டிஸ்மிஸ் பண்ணாங்கல்ல, அந்த லேபர்ஸும் அங்க இருந்தாங்க. அவங்களோட சேர்ந்து நானும் போய் சேர்மனை பார்த்தேன். என்ன பார்த்ததும் உங்க சேர்மன் ரொம்ப இறக்கப்பட்டு, உனக்காக தாம்மா உன் புருஷனுக்கு வேலை போட்டு குடுக்கறேன், ஆனா அறிவு வந்திருந்தா அடிச்சு துரத்திருப்பேன்னு சொன்னாரு. அவரு சொல்றதெல்லாம் பொறுமையா கேட்டுட்டு அவரு பேசி முடிக்கவும் அவருக்கு சவுக்கடி குடுக்கற மாதிரில பதிலடி கொடுத்தேன். உங்க பிசாத்து வேலையே வேணா, என் புருஷனுக்கு பெரிய இடத்துல பெரிய வேலை கிடைக்க போகுதுன்னு சொன்னேன். எங்க வீட்டுக்கு மாப்பிள்ளையா வரப்போறவர் தான் என் புருஷனுக்கு வேலை கொடுக்க போறாரு. அந்த மாப்பிள்ளை முதலாளிக்கெல்லாம் பெரிய முதலாளி, பெரிய கோடீஸ்வரன்னு. நாளைக்கு உங்களுக்கே ஒரு உதவி வேணும்னா என் புருஷன் முன்னாடி வந்து நின்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னு எடுத்து விட்டேன்ல.
அதுக்கு அவரு என்ன சொன்னாரு?
ஐ சே you get அவுட்னு சொன்னாருமா.
அப்புறம்?
அவரு கத்துனா நான் பயந்து ஓடிடுவேன்னு நினைச்சாருமா. இப்பவே செட்டில்மெண்ட் எடுத்து வை போறேன்னு ஒத்த கால நின்னல.
அப்படி போடு, என் மகன்னா சும்மாவா? சரி சரி, அப்புறம் என்ன நடந்துச்சு?
அடுத்து என்ன, ஆள் ஆளுக்கு பறந்தாங்க. எவ்வளவு குடுக்கணும்னு கணக்கு போட்டு செக்க போட்டு அதுல முதலாளி கையெழுத்து போட்டு அந்த செக்கை இந்த கவர்ல போட்டு இதை ஏக மரியாதையோட கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தாங்க.
ஐயோ, கேட்கவே காதுல தேன் வந்து பாயற மாதிரி இருக்குடி. ஆமா, உன் கூட வந்தாங்களே 3 பேரு, அவங்க கதி என்னாச்சு?
அதோ கதிதான்.
அப்படின்னா?
அவங்க தனியா போயிருந்தா கூட வேலை கிடைச்சிருக்கும். என் கூட வரவும் அவங்களுக்கும் செட்டில்மெண்ட் தான். ஆனா எனக்கு கையில கொடுத்த மாதிரி அவங்களுக்கும் குடுக்கல. அப்புறம் வாங்கன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க.
ஐயோ, என் சமத்து. பாத்தீங்களா மாப்ள, எப்படி என் பொண்ணு சாதிச்சுட்டு வந்திருக்கான்னு? மாப்ள, உங்களுக்கு தெரியாது, சுபாவுக்கு இந்த ஐடியாவை கொடுத்ததே நான் தான். இல்ல சுபா?
ஆமாமா, சூப்பர் ஐடியா.
பாத்தீங்களா மாப்ள?
போதும், நிறுத்துங்க. அடி பாவி, ஏதோ முதலாளி கிட்ட நயமா பேசி இருக்கிற வேலையை திருப்பி கொண்டு வருவேன்னு பார்த்தா கம்பெனி இருக்கிற திசை பக்கம் கூட திரும்ப விடாம பண்ணிட்டியேடி. ஏண்டி, மாசா மாசம் சம்பளம் வர வேலை முக்கியமா, செட்டில்மெண்ட் முக்கியமாடி? இந்த பணத்தை வச்சுக்கிட்டு எத்தனை நாளைக்குடி குடும்பம் நடத்த முடியும்? மண்ணள்ளி போட்டு மொத்தமா மூடிட்டு வந்துட்டியேடி. இனி நான் எங்க போய் வேலை தேடுவேன்? பார்த்துக்கிட்டு இருந்த இந்த வேலையை தவிர வேற எந்த வேலையும் தெரியாது. வேற என்ன செய்வேன் இனிமே?
ஐயோ, இப்படி ஒப்பாரி வைக்கிறீங்களே. உங்களுக்கு தான் வேலை போட்டு கொடுக்க தேவ் சார் இருக்காருல்ல. பெரிய முதலாளி, பெரிய வேலை, பெரிய சம்பளம்.
இப்படி சொல்லி சொல்லியே கனவு கண்டுகிட்டே இருக்க வேண்டியதாண்டி. இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத ஆசைப்படுறியடி.
இதெல்லாம் சோம்பேறிங்க சொல்ற பழமொழி. ஏன் புருஷன் இப்படி ஆகணும் அப்படி ஆகணும் நான் கனவு காண்றேன். ஆனா நீங்க உங்களுக்காக கூட ஆசைப்பட மாட்டீங்க. இதே போல புலம்பிட்டு இருந்தா இப்படியே இருக்க வேண்டிதான். பெரிய ஆளாகணும்னு நினைங்க, அப்பதானே அதுல பாதியாவது ஆக முடியும். நான் சொல்றேன் பாருங்க, பவித்ரா கல்யாணத்துக்கு முன்னாடியே நீங்க தேவ் சார் கம்பெனில பெரிய உத்தியோகத்துல சேர போறீங்க. இது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
ஏமா, பவிக்கு கல்யாணம் நடக்கணுங்கிறத விட உன் புருஷனுக்கு மாப்பிள்ளை கம்பெனியில வேலை கேட்டு வாங்கணுங்கிறது தான் ரொம்ப முக்கியமா போச்சுல.
அட என்ன மாமா நீங்க, அப்பாவும் புலியும் ஒரே மாதிரி இருக்கீங்க. பவித்ரா கல்யாணம் நடந்தா தானே மாப்பிள்ளையோட கம்பெனின்னு இவர் அங்க ஒரு ஸ்டேட்டஸ்ல போய் உட்கார முடியும். அதனால பவித்ரா கல்யாணம் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ உங்களை விட பவி கல்யாணம் நல்லபடியா முடியணும்னு நான் தான் சாமி கிட்ட அதிகமா வேண்டிட்டு இருக்கேன் மாமா. என்னங்க அத கொடுங்க.
இந்த
மாமா, இத புடிங்க.
என்னம்மா இது?
இத்தனை நாளா பவி கல்யாணத்தை நான் தான் தடை பண்ணதா என் மேல ஒரு பழிய சுமத்திட்டு இருந்தீங்க. இவரும் அவ கல்யாணத்துக்கு பண உதவி செய்யலன்னு சொன்னீங்க. உங்களோட அந்த ரெண்டு குற்றச்சாட்டையும் உடைக்கிற மாதிரி இந்த செக்க உங்ககிட்டயே குடுக்கறேன். உங்க புள்ள சார்பா இந்த மொத்த பணத்தையும் பவி கல்யாணத்துக்கு வச்சுக்கோங்க. உங்க புள்ள சார்பா இந்த மொத்த பணத்தையும் பவி கல்யாணத்துக்கு வச்சுக்கோங்க. இனிமே இது உங்க பணம், யாரும் உங்களை கணக்கு கேட்க மாட்டாங்க. பவித்ரா கல்யாணத்தை தூள் கலப்புங்க. மாமா, இவரு மட்டும் போயிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, வேலையும் கிடைச்சிருக்காது, செட்டில்மெண்ட்டும் கிடைச்சிருக்காது. செட்டில்மெண்ட் குடுக்கறேன்னு சொல்லியிருந்தாலும் 2 வருஷத்துக்கு நாயா அலைய வச்சிருப்பாங்க. நான் போய் மிரட்டுன மிரட்டுல முதலாளி ஆடி போய் விரல் சுண்டுற நேரத்துல செக்க போட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இப்பவாவது உங்க மருமகளை மெச்சுக்கோங்க மாமா.
அம்மா பவி, ஒரு நிமிஷம்மா. அம்மாடி, மாதவியை பார்க்கறதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போனேன், வரும்போது டல்லா வர. மாதவி எப்படிமா இருக்கா?
உயிருக்கு ஆபத்து இல்லப்பா, ஆனா இன்னும் கான்ஷியஸ் திரும்பலன்னு சொன்னாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, மருந்தோட வீரியம் இருக்கும்ல, நினைவு திரும்பிடும், எல்லாம் சரியா போயிடும். ஏம்மா நீ ஏன் டல்லா இருக்க?
என்னை பத்தி மாதவி என்ன சொன்னாலும் பாட்டியும் தேவும் என்ன தப்பா எடுத்துக்க மாட்டாங்கன்னு நான் நம்பிக்கையா சொல்லியிருந்தேன்லப்பா.
ஆ,
என்னோட அந்த நம்பிக்கைய தேவ் பொய்யாக்கிட்டாரு.
என்னம்மா சொல்ற?
நாங்க போனதுமே பாட்டியும் தேவும் என்னை சரியாவே ரிசீவ் பண்ணலப்பா. என்னை பார்த்ததுமே, தேவ், மாதவி நீ சந்திச்சியா? அவளை நீ இந்த உலகத்தை விட்டே போ, செத்து போயிடுன்னு சொன்னியான்னு கேட்டார். அப்படி கேட்டதும் என்னால தாங்கிக்கவே முடியலப்பா. மாதவி என் மேல பழி சொன்னதை ரெண்டு பேருமே நம்பியிருக்காங்க. அப்போ இத்தனை நாளா என்னை காதலிக்கிறேன்னு சொன்னதெல்லாம் உண்மையான காதலுங்கிறது ஒருத்தர் மேல நம்ம வைக்கிற நம்பிக்கை தானேப்பா. நம்பிக்கையே இல்லாம காதல்னு சொல்றதெல்லாம் வார்த்தை ஜாலமா தானே இருக்க முடியும். தேவ் கூட ஒரு எக்ஸென்ட்ரிக் கேரக்டர் தான்ப்பா. மாதவி சொன்னதை அவர் நம்பினது பெரிய விஷயம் இல்ல. ஆனா பாட்டி அவங்களையும் மாதவியை நம்ப வச்சுட்டாளேப்பா.
அம்மாடி, ஏதோ சூழ்நிலை மாப்பிள.
இன்னும் என்னப்பா மாப்பிள? எனக்கு சேன் ஆயிடுச்சு. அவருக்கு நல்லா உரைக்கிற மாதிரி என்ன நடந்ததோ, மாதவி என்னெல்லாம் என்கிட்ட சொன்னாலோ எல்லாத்தையும் விளக்கமா சொல்லிட்டு நான் பாட்டு கிளம்பி வந்துட்டேன்ப்பா. அவர் என்ன சமாதானப்படுத்த பார்த்தாரு, நான் சமாதானம் ஆகல. பாட்டி கிட்ட கூட சொல்லிட்டு வரல, நான் பாட்டுக்கு வந்துட்டேன்.
ஏமா, இப்படி ஒரு சம்பவம் நடக்கணும்னு தானே மாதவி இல்லாத வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கா. அதை புரிஞ்சிக்காம நீ பாட்டுக்கு மாப்பிள்ளைய தூக்கி எறிஞ்சு பேசிட்டியம்மா. வெண்ணெய் திரண்டு வர நேரத்துல தாழி உடைஞ்ச மாதிரி.
அப்பா, இப்ப பிரச்சனை மாதவிய பத்தி இல்ல. யார் என்ன சொன்னாலும் என்ன ஏதுன்னு விசாரிக்காம தேவ அப்படியேன்னு என்கிட்ட கேட்கலாமாப்பா? அப்போ என்னை பத்தி அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? இப்படிப்பட்ட ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நாளைக்கு யாராவது ஏதாவது சொல்லுவாங்க, அதை நம்பிட்டு என்ன நிக்க வச்சு கொஸ்டின் கேட்பாங்கல்லப்பா. அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா?